திராவிட இயக்கம் இருக்கும் வரை சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் என கோவையில் பெந்தே கோஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெந்தே கோஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பில் கிறிஸ்து பிறப்பு விழா நிகழ்வு நடைபெற்றது இதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி கோவி செலியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் எஸ்பிசி தலைவர் பேராயர் எடிசன் கிறிஸ்துமஸ் செய்தி வழங்கினார் திமுக தலைமை செயல்குழு உறுப்பினர் ஷாமுவேல் செல்லபாண்டியன் திராவிடமும் கிறிஸ்தவமும் குறித்து பேசினார் எஸ்பிசியின் பல்வேறு கோரிக்கைகளோடு பிரதம பேராயர் டேவிட் பிரகாசம் பேசினார் அப்போது பேசிய அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக அனைத்து சமூகத்தின் மக்கள் மத்தியில் மத நல்லிணக்கத்தோடு ஆட்சி செய்து வரும் தமிழக முதல்வருக்கு பெந்தேகோஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பாக மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் கிறிஸ்துவ சமத்துவ கல்லறை தோட்டம் அமைக்க நிலம் ஒதுக்கும்படி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் விரைவில் அரசு செய்து தரும் என்ற நம்பிக்கைகளுடன் காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ வழிபாட்டுத் தலங்களுக்கும் மின்சார இணைப்பை வழிபாட்டுத் தலங்களுக்குரிய விதிகளின் கீழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விடுத்தார் தொடர்ந்து மேடையில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உலகமே கொண்டாடும் விழா நமது கிறிஸ்துமஸ் விழா என கூறி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார் தான் படித்த பள்ளி டான் போஸ்கோ கல்லூரி படிப்பு லயோலா கல்லூரி என்ற உதயநிதி நானும் ஒரு கிறிஸ்துவன் என்ற பெருமைப்படுகிறேன் எனக் கூறிய அவர் அனைத்து மதங்களின் அடிப்படையில் அன்பைத்தான் போதிக்கின்றன என்றார் திராவிட இயக்கம் இருக்கும் வரை சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் என கூறிய அவர் கிறிஸ்துவ மக்கள் வைத்த கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார் நிகழ்ச்சியில் எஸ்பிசி பொருளாளர் ஜான்சன் கிருபாகர பாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு வெந்தேகோஸ்தே சபைகளின் போதகர்கள் சபை மக்கள் திரளாக கலந்து கொண்டனர் உங்கள் அனைவரோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை வைகின்றேன் சார்பாகவும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் சார்பாகவும் உங்கள் ஐந்திருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நீங்க ஆயிரத்தி கூறியிருக்கீங்க கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கீங்க எங்கு பார்த்தாலும்

அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கிறோம் எல்லோருக்கும் வந்து சேர்க்க வேண்டும் என்பதைதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொள்கின்றன ஆனால் அதே மதத்தை வைத்து அரசியல் ஆராய்ந்து வருபவர்கள் மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவார்கள் பரப்புவார் வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை மாட்டாங்க உண்மைகளை பேசி வெறுப்பை பரப்பக்கூடியவர் அதாவதுதான் அவர்கள் தொடர்ந்து பொயையே நம்பி கொகையை மட்டுமே பரவிட்டுப்பாங்க

சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை அங்க பேசுறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்பு இருக்கணுமா அந்த பதவியில இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட ஒரு நீதி இருக்கும்போது எப்படி இந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு பிம்பிக்கல ஒரு தீர்மானம் கொண்டு வாங்க மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் காங்கிரஸ் எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடுறோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடவே அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அறிவியலாக தான் இன்றை குறித்து வைத்திருக்காங்க அது மட்டும் இல்ல உரிமை எல்லாம் குடிச்சு ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்வு திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்திருக்கு வெள்ளி வயசுலாம் பாஜக இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்து கேட்டுதான் இருக்கு அதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே அதுக்கு மாதிரி இன்னொரு உதாரணம் அதிமுகிறது ரெண்டு நாள் கூட்டு நீ நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசாங்கத்தையோ அவங்களை கண்டிச்சா வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் போடும் இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் போர்களுக்கு சிறுவாக நினைப்புகள் இன்னும் நம்பி என்று நினைக்கும் போதுதான் எனக்கு கவலையாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அவருடைய வார்த்தை வார்த்தைகள் பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான ஷேடோஸ் இழங்கல் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் வடக்கமழையில் இருக்கக்கூடிய காளிதாசரால் எழுதப்பட்ட தாக்குதல் அதுல ஒரு இழங்களை பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாம்பு ஒன்று பொருள் வகையில் வெயில் ரொம்ப கடுமையாக இருந்ததால் அந்த தலை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பாக தலையில ஊர்ந்து வர முடியல அதனால அந்த பாம்பு தலையையும் உடம்பையும் தூங்கிட்டு வெறும் வாரம் மட்டும் வச்சுக்கிட்டு வெகுவா தயர்ந்து வந்துட்டே இருக்கு கடந்த பாசம் நேரம் பாம்பு இருக்கும் பொழுது அந்த பாம்பனுடைய தலை மற்றும் குளம் போல நேரல் தவையில பகுது அந்த நேழை பார்த்த ஒரு தவறை அந்த நேல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே ஒய்ந்து பார்க்காமல் இருந்ததா தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவறையோட அடுத்து இன்னொரு சொல்றது இரண்டாவது நிழல் பற்றி தமிழ் இலக்கியங்களில ஒரு பாடல்கள் ஒரு தாய்மானும் ஒரு குட்டி மாணவன் பாலை நடந்து போயிருக்கின்றது உச்சவே தாங்க முடியவில்லை அதே மாதிரி வெயில் குட்டி அப்பொழுது தாய்மார் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் எழும்பொழுது தாய்மார் என்ன பண்ணிச்சு இந்த குட்டி மாற பொழுது என்னுடைய நிழல் நின்றுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக் கொள் அப்படின்னு அந்த தாய்மார் சொன்னது கொடுத்து மையம்தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாறி அந்த தாய்மார் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இதுல முதல்ல சொன்ன பாப்பை நிழலுக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவே மக்கள் தான் பார்க்கிறார் அந்த பாம்பு கொஞ்சம் கீழே பார்த்துவிட்டால் அவர்களுடைய கதை முடிந்து போனது திமுக நீங்கள் நம்புவது தாய்மார் குட்டிமா இடை பார்ப்பதை போல அப்படிதான் இது அன்பாக இதற்கு ஈடு இடையே கிடையாது ஆகவே இது இந்த தமிழ் மனுவையில திராவிடம் என்று கழகம் என்கின்றன சிறுபான்மை மக்களுக்காக என்னைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்கிற உறுதியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்வேன் அவர்கள் சில கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டிற்கு அந்த கோரிக்கைகள் எல்லாம் உணர்வு அந்த கோரிக்கை அதையெல்லாம் செய்து கொடுப்போம் நம்முடைய கலை அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்

எனக்குன்னும்டனையாக காலத்துல சட்ட வரவிருகிறது எப்பொழுது போல இப்பொழுதும் கண்கள் இருக்கிறீர்கள் பேரவர்கள் வாங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்க்கை தொடங்கிக் கொண்டு வாய்ப்புகள் நன்றி கூட